வெண்டைக்காய் கிரேவி எப்படி பண்ணுறது பார்த்தலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெண்டைக்காய் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா செவுக்கட்டும். ஒரு வெங்காயம் கட் பண்ணதை போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். சிம்லேயே வச்சிடலாம். நம்ம தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். அஞ்சு பல் பூண்டு உரித்து நசுக்கி போட்டுக்கலாம். அதையும் தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ண வெண்டைக்காய் எடுத்து போட்டுக்கலாம். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சு கலரி விட்டுக்கலாம். நம்ம வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, எண்ணெயிலே தான் வேகணும். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த வெண்டைக்காய் கிரேவி வந்து சாம்பார் சாதம் ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு அதோட சூப்பராக இருக்கும். பசங்க லஞ்ச் பாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம். சாதம் இதிலே கொட்டி கலரிட்டால் வெண்டைக்காய் ரைஸ் ஆகிடும். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டாச்சு. அப்படியே சிம்மிலே வச்சிடலாம். பாருங்கள், வெண்டைக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்டியான வெண்டைக்காய் கிரேவி. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.